ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்த கணவன் மனைவியை வரவழைக்க அதுக்கு உண்டான எந்திரம், அதுக்குண்டான மந்திரம், இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த என்னடா இது பிரிந்த கணவன் மனைவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டு ஒரு 3 வருஷம் இல்லை 4 வருஷம் அதற்கு மேலே ஆனால் கூட அவங்கள எப்படி வரவழைக்கிறது? வந்து மனைவி வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னுடைய கணவன் கூட நான் எப்படியாவது சேர்ந்து வாழணும், எப்படியாச்சும் என்னுடைய கணவரை எனக்கு மீட்டு கொடுங்க, வர வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எந்திரம் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற எந்திரம் மற்றும் மந்திரம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இப்போ 3 வருஷம் ஆச்சு இல்லை 4 வருஷம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து துணி வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி அவங்க காலடி மண் இட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அது நடக்குமா? நடக்கவே நடக்காது. போட்டாவாது எப்படியாச்சும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த அஷ்ட கர்மங்களில் எது பண்ணாலுமே காலடி மண், துணி, முடி, ஃபோட்டோ, கிட்டத்தட்ட ஒரு 10-11 வகையான பொருட்களில் ஏதாவது ஒரு 2 பொருட்களாவது இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். புரியுதுங்களா? அதில் போய் இப்போ போய் நம்ம போய் ஒரு ஏற்கனவே இவங்க வந்து சண்டை ஓட்டு பிரிஞ்சு 4 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, இந்த நிலைமையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியானவன் தன் கணவனோட சேரணும்னு நினைக்கிறாங்க, இல்லை கணவன் வந்து தன் மனைவியோட சேரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ போய் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் போய் அவங்க உபயோகப்படுத்தின துணியை கொண்டு வாங்க, இல்லாட்டி அவங்க காலடி மண்ணை எட்டுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களால கண்டிப்பாக வந்து எட்டு வர முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவர்களுக்கு இந்த எந்திரம் மிக பயனுள்ள எந்திரமாக இருக்கும். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதில் உள்ள மந்திரத்தை முறைப்படி 216 வீதம் 21 நாட்கள் முறைப்படி பூஜை செய்து நம்மக்கிட்ட வருகிற கஸ்டமருக்கு வந்து நம்ம இந்த எந்திரத்தை நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 48 நாளுக்குள்ள பிரிந்த கணவன் மனைவியானவங்க கண்டிப்பாக வந்து ஒன்று சேருவாங்க. அதுக்கு உண்டான எந்திரம் மந்திரம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ வந்து பார்த்துடலாம். எந்திரம் வந்து ஸ்கிரீனில் தெரிகிற எந்திரம் பார்த்துக்கோங்க. வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை 6க்கு 6 செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கணும். 6க்கு 6 செப்பு தகட்டில் வரைஞ்சிட்டு எப்பயும் போல் சித்தி செய்யும் முறையை முறைப்படி செய்யணும். எந்திர சித்தி செய்யும் முறை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், பன்னீர், இளநீர் மூணுலையுமே சம அளவு எடுத்து அதை வந்து அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே எந்திரத்துக்கு பலி கொடுக்கணும். எந்திரத்துக்கு பலி கொடுத்து முடிஞ்சோடனே எந்திர சாப நிவர்த்தி சொல்லி எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரம் வரையணும். எந்திரம் வரைஞ்சி அதுக்கப்புறம் அஷ்டகர்மமை சென்டரில் எந்திரத்துக்கு சென்டரில் வைக்கணும். இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம், தேங்காய், பழம், பால், பன்னீர், இளநீர் இதெல்லாம் படையலாக படைச்சு நமக்கு முன்னதாக விளக்கு நம்மை பார்த்த வண்ணம் இருக்கணும். அதற்கு முன்னதாக இந்த படையல் இருக்கணும். இந்த படையலுக்கு மேலே இந்த எந்திரத்தை வச்சு 21 நாள், ஒரு நாளைக்கு 216 வீதம் 21 நாளும் இந்த ஸ்கிரீனில் தெரிகிற மந்திரத்தை நம்ம வந்து உரு கொடுக்கணும். அந்த மந்திரம் சித்தாந்த தேவரி வசீகரி வா வா, நான் நினைத்த டேஸ் இக்கணத்தில் அதன் முன் சென்று கல்லானதை மயக்கு தியக்கு சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி வா, உன்னையும் என்னையும் படைத்த பரமேஸ்வரன் ஆணை, சீக்கிரம் கூட்டி வா கூட்டி வா, மசி நசி ஐயும் கிளியும் சவும் ஓம் ரீயும் சுவாக. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 216 வீதம் 21 நாள் அந்த எந்திரத்துக்கு உரு கொடுத்து 21 நாள் முடிந்ததும் இந்த எந்திரத்தை பிரேம் போட்டு நம்மக்கிட்ட வர்றாங்க இல்லையா, நமக்கு வந்து கணவன் எனக்கு வந்து 4 வருஷமாச்சு, என் கணவன் கூட நான் சேரணும், என் கணவன் எனக்கு எங்கள் வீட்டுக்கே வரணும் அப்படின்னு நினச்சி சொல்லுகிற மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவியும் நானும் பிரிஞ்சு 4 வருஷம் ஆகிடுச்சு, என்னுடைய மனைவி கூட என் மனைவி என் கூட வரணும் அப்படின்னு நினைக்கிற கணவனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த எந்திரத்தை நம்ம பிரேம் போட்டு கொடுத்து அவர்களை மேலும் 21 நாளைக்கு ஊதுபத்தி கற்பூரம் மட்டும் இந்த எந்திரத்துக்கு காமித்து சாமி கும்பிட்டு வர அவர்கள் நினைத்த வண்ணம் அவர்களுடைய கணவன் மனைவி 48 நாட்களுக்குள் கண்டிப்பாக அவர்கள் வீட்டுக்கு வந்து வந்து சேருவாங்க. இதனால் கணவன் மனைவிக்குடையே உள்ள ஒற்றுமை மேலும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இடையே உண்டான பிரச்சனைகள் நீங்கும். இதனால் பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்த்து வாழ வைக்கலாம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.